நீங்க வந்து பாகிஸ்தானிலிருந்து பிரிந்த பங்களாதேஷ்லயும் அந்த பயங்கரவாதத்தை இஸ்லாமிய தீவிரவாதிகள் இந்தியாவிற்கு எதிரான மறைமுக போரை அவர்கள் ஆதரித்து வந்தனர். அதை திருமதி ஷேக் ஹசீனா அவர்கள் ஒடுக்கியுள்ளார். அதை தான் வந்து அவர் தெளிவா பாராட்டுறாரு.
அவர் அந்த இடத்துல எந்த இடத்துல அப்படி குறிப்பிடவே இல்லைங்க.
ஏன்னு சொன்னா இருங்க இருங்க ஏன்னு சொன்னா இருங்க அவர் சொன்னத அது
இல்ல அவர் எந்த இடத்துல திரு இல்ல இல்ல சுப்பிரமணிய பாலாஜி அவருடைய வார்த்தையில ஒரு இடத்திலேயாவது இஸ்லாமிய பயங்கரவாதத்தை நீங்கள் முறியடித்து விட்டீர்கள் என்று இருக்குது நீங்க சொல்லிடுங்க.
பயங்கரவாதத்தை முறியடித்தான்னு தானே சொல்லிருக்காங்க.
பயங்கரவாதத்தின்னு மட்டும் சொன்னாரு.
நீங்க எந்த பயங்கரவாதம் அது?
நான் சொல்றேன், ஹிந்து பயங்கரவாதத்தின்னு சொன்னா நீங்க ஏத்துப்பீங்களா?
ஏங்க அங்க பங்களாதேஷ்ல இருந்து என்ன பயங்கரவாதம் வருதுன்னு யூபிஏ கவர்மெண்ட்ல என்ன, நீங்க விதண்டாவாதத்துக்காக பேசக்கூடாது.
இது என்ன வாதம் எனக்கு புரியல. அவர் சொல்லாத ஒரு வார்த்தையே இல்ல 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 அவர் சொல்லாத இல்ல இல்ல அவர் சொல்லாத ஒரு வார்த்தையை இல்ல இல்ல நான் விதண்டாவாதத்துக்காக கேட்கல.
நீங்க விதண்டாவாதத்துக்காக பேசக்கூடாது.
அவர் சொல்லி இருந்தா நான் அப்படியே ஏத்துக்கலாம், அது வேறு.
நீங்க இல்லை, நீங்க விதண்டாவாதத்துக்காக
இல்ல இல்ல
இல்ல இல்ல
பேசுறீங்க.
என்ன சுப்பிரமணிய பாலாஜி
அவங்க முஸ்லிம் பயங்கரவாதம்
பாகிஸ்தானில் இருந்து
சொல்லாத ஒரு
டெரரிஸ்ட் பத்தி தான் பேசுறாங்க அவங்க.
ஹோம் மினிஸ்ட்ரியில
சொல்லாத ஒரு வார்த்தையை
இல்ல இல்ல டெரரிஸ்ட் பத்தி தான் பேசுறாங்க.
நீங்க என்ன டெரரிசம் வருது பங்களாதேஷ்ல இருந்து?
நான் ஒரு ரொம்ப அடிப்படையில ஒரு கேள்வி, நான் ஒரு எளிமையா கேட்கிறேன். நான் ரொம்ப எளிமையா கேட்கிறேன்.
என்ன
அதுதான் அங்கதான் நடந்தது
ரைட்
பங்களாதேஷ்ல இருந்து வருது?
Terrorism.
right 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 நான் ரொம்ப எளிமையா கேட்கிறேன். இங்க அசாமில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பயங்கரவாதம் ஹிந்து பயங்கரவாதமா?
இல்லை,
அதுக்கு என்ன சொல்வீங்க?
காஷ்மீர்
அசாம் போடோ பயங்கரவாதம் இது.
அதுதான் யார், எந்த சமுதாயம், எந்த மதத்தை சேர்ந்தவர்கள் அது சொல்லுங்க.
ஏங்க மதத்தின் பால் மதத்தின் பால் வைத்து அவர்கள் பயங்கரவாதம் செய்கிறார்களா?
அப்ப அதுக்குள்ள கட்சி வருது. அத நக்சல் நான் அதுதான் கேட்கிறேன்.
அவர்கள் இயக்கத்தின் பால்ல பயங்கரவாதம் செய்யறாங்க.
அதுதான் அதுதான் சொல்றேன். எல்லா மதங்களிலும் தீவிரவாத செயல்களில் ஈடுபடக்கூடியவர்கள் என்பது எல்லா மதங்களிலும் இருப்பார்கள். நீங்க இங்க ஒரு பிட்பாக்கெட் திருடனை நீங்க பிடிக்கிறீங்க, ஹிந்து பிட்பாக்கெட் திருடன்னு சொல்லுவீங்களா? அவனை திருடன்னு மட்டும் தானே அடையாளப்படுத்துவீங்க.
ஏங்க நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க.
எனக்கு புரியவே இல்லை.
நீங்க ஏதாவது நீங்க எல்லாத்தையும் வந்து மறைச்சு கார்பெட் கூட தள்ளு பாக்குறீங்க.
நான் அப்படி சொல்லவே வரல.
இஸ்லா பாகிஸ்தானிலிருந்து இந்தியா ஒரு இந்து நாடு, அது இஸ்லாமிய நாடு என்பதற்காகவே பயங்கரவாதம் ஏற்றுமதி செய்யப்படுகிறது.
இல்ல, அதுதான் சொல்ல வரேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நீங்க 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 ஒரு வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எழுபத்தி ஒன்றில் மேற்கு பாகிஸ்தானிற்கும் கிழக்கு பாகிஸ்தானிற்கும் பிரச்சனை வந்ததற்கான மைய புள்ளி என்னன்னு மட்டும் சொல்லுங்க, காரணம் சொல்லுங்க.
அது வந்து பங்களாதேஷ் வழியாகவும் ஏற்றுமதி செய்யப்பட்டது. என்ன மையப்புள்ளி, என்ன காரணம் சொல்லுங்க?
எல்லாம் இஸ்லாமிய நாடு தானே, ரெண்டு இஸ்லாமிய நாடு தானே.
இல்ல, இவங்களுக்கு அவங்களுக்கு கலாச்சார வித்தியாசம்.
எங்க இல்ல மொழி இனத்து அன்றைக்கு அவர் மிக எங்க உருதை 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 அதுதான் சொல்றேன்.
அவர்கள் வேற, இவர்கள் வேற. அவங்க இவங்களை ரெண்டாம் தர குடிமக்களா நடத்தினாங்க, ரெண்டாம் தர குடிமக்களாக நடத்தினாங்க.
அப்போ இஸ்லாம் என்ற அடிப்படையில் அவர்கள் ஒன்று சேரவில்லை. நீங்க ஏன் இஸ்லாம் இஸ்லாம் ஒன்று சேர்க்கிறீர்கள்?
ஏன்னா ஏன்னா இப்போ இப்போ இல்லை, இப்பவும் ஜமாத்தி இஸ்லாமிய சேர்ந்த சில பேரை எழுபத்தி ஒன்னு வந்து தேச துரோகத்துக்காக தூக்கிலிட்டது பங்களாதேஷ்.
அவர்கள் எங்களுடைய இனத்திற்கான விடுதலை போராட்டம் தான் சொன்னாங்க. இல்ல நான் அது
அந்த இயக்கம் இன்னும் பாகிஸ்தானுக்கு தான் ஆதரவு.
நான்
அவர்கள் அந்த பயங்கரவாதத்தை இந்தியாவிற்கு எதிராக அங்கிருந்து செயல்படுத்தினார்கள்.
நான் அதுதான் திருப்பி திருப்பி சொல்றேன்.
அதனால செயல்படுத்தினார்கள்.
நீங்க நீங்க ஒட்டு இப்ப ரொம்ப எளிமையாக குஜராத் கலவரம், குஜராத் கலவரத்தில் இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டார்கள்.
இந்துக்களும் பாதிக்கப்பட்டார்கள்.
பாதிக்கப்பட்டார்கள் ரைட். நான் சொல்றேன், இஸ்லாமியர்கள் பாதிப்புக்குள்ளாக்கப்பட்டதற்கு இதை கலவரமாக மட்டுமே நீங்கள் எடுத்துக்கொள்ள போகிறீர்களா அல்லது இந்து பயங்கரவாதம் என்று எடுத்துக்கொள்வீர்களா? இந்து தீவிரவாதம் என்று சொன்னால் நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களா?
அது கலவரம், கலவரம் மட்டும்தான்.
அதுதான் சொல்றேன். அப்போ அங்க ஒரு இஸ்லாமியர் கொல்லப்பட்டால் அது இந்து பயங்கரவாதம் அல்லங்கிறத நீங்க உறுதியா இருக்கிறீங்க.
ஏங்க நீங்க வந்து கலவரத்துக்கும் திட்டமிட்ட பயங்கரவாதத்துக்கும் முதல்ல வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க.
சீனா சீனா ஊடுருவல நீங்க எப்படி மத சீனா ஊடுருவல புத்த மத பயங்கரவாதம் நீங்க சொல்லுவீங்களா?
நீங்க என்ன சார் சொல்றீங்க?
இன்னி வரைக்கும் இலங்கையில இல்ல இலங்கையில
நீங்க நாடு வேற, இயக்கங்கள் வேற.
நீங்க இந்த மாதிரி தவறாக புரிதல் கூடாது.
ஏன் அதுதான் சொல்றேன். அந்த வாதம் அந்த வாதம் இல்ல இல்ல சீனா சீனாவில் இல்ல இல்ல இலங்கையில் இலங்கையில் அவங்க வைக்கக்கூடிய வாதம் சிங்கள பௌத்த பேரினவாதம் தாக்குதல் நடத்துகிறது, இந்துக்களின் கோயில்களை முறிய இடித்து உடைக்கிறார்கள் சொல்றாங்க.
நீங்க நீங்க தவறான ட்ராக்ல கொண்டு போகாதீங்க.
நீங்க அந்த வார்த்தையை ஒரு நாளா பயன்படுத்திருக்கிறீங்களா?
இல்ல.
அப்போ அதை மதம் சார்ந்த பயங்கரவாதமாக பார்க்கவில்லை. பர்மாவில் நடக்கக்கூடியதை, இஸ்லாமியர்களுக்கு எதிரான தாக்குதல்களை புத்த பேரினவாத பயங்கரவாதமாக நீங்கள் பார்க்கவில்லை.
ம் ம் ம்.
சீனாவில் இருந்து வரக்கூடிய ஊடுருவலை